Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் சரண்யா. நேற்று தான் என் திருமணம் நடைபெற்றது. நான் விக்னேஷின் மனைவியாக இந்த வீட்டிற்கு அடியெடுத்து வந்துள்ளேன். என் திருமணம் விக்னேஷுடன் மிகவும் ஆரவாரத்துடன் நடந்திருந்தது. நான் ஒரு பணக்கார குடும்பத்தின் மருமகளாக மாறி உள்ளேன். நானும் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவள்தான். என் தாய் தந்தையும் இறந்துவிட்டனர். நான் என் மாமா வீட்டில்தான் படித்து வளர்ந்து வந்தேன். என் மாமா மிகவும் கவனத்துடன் இருப்பவர். அவரது பழக்க வழக்கங்களை நான் நன்றாக அறிவேன். விக்னேஷுடன் எனக்கு காதல் திருமணம். எங்கள் திருமணத்தை நாங்களே ஒருவரை ஒருவர் தேர்ந்தெடுத்துள்ளோம். அப்போதிருந்தே தொலைபேசியில் பேசத் தொடங்கினோம். இருவரும் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பதால் யாரும் எங்கள் திருமணத்தை எதிர்க்கவில்லை. எங்கள் திருமணமும் சந்தோஷமாக நடைபெற்றது. அன்று என் திருமணத்தின் முதல் இரவு. அந்த இரவு நான் மாளிகையில் ஒரு கூச்சல் சவுண்டை கேட்டேன். முதல் முதலாக அந்த கூச்சலை கேட்டபொழுது நான் முற்றிலும் பதறி போனேன். ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுந்திருந்த போது அப்போது அலறல் மற்றும் கூச்சல்களை முழு மாளிகையிலும் எதிரொலித்தனர். அந்த நேரத்தில் எல்லா பக்கமும் அமைதியாக இருந்தது. என் அறையில் கரும் இருள் சூழ்ந்திருந்தது. கையால் தடவி தடவி பக்கத்து டேபிளில் இருந்த விளக்கையும் ஏற்றினேன். கடிகாரத்தை பார்த்தபோது இரவு 1 மணி இருக்கும். அப்போது அலரின் ஒலிகள் மாளிகை முழுவதும் ஒலித்து கொண்டிருந்தனர். 1 மணியின் கூச்சல்கள் அப்போது எனக்கு கேட்டது. அந்த சத்தம் யாருடைய ஒரு பெண்ணோடைய உதவிக்காக அழைக்கின்றது போல எனக்கு தோன்றியது. முதலில் நான் அந்த அறையை வெளியே சென்று பார்க்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் நான் இன்றுதான் இந்த வீட்டிற்கே வந்துள்ளேன். பிறகு எப்படி தலை நிமிர்ந்து அறையிலிருந்து வெளியேற முடியும் என்று யோசித்து அமைதியாக இருந்து விட்டேன். ஒரு அரை மணி நேரம் அந்த சத்தம் தொடர்ந்தது. பிறகு சிறிது நேரத்தில் அந்த சத்தமும் நின்று அமைதியும் நிலவியது. என்னை அடுத்தது என் கணவர் விக்னேஷ் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பதை நான் பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த அளவு சத்தத்தில் அவருக்கு எப்படி தூக்கம் வந்தது? ஆனால் சிறிது நேரம் கழித்து அந்த சத்தம் முற்றிலும் நின்றுவிட்டது. பயத்துடன் நான் மீண்டும் படுத்தேன். ஆனால் எனக்கு தூக்கமே வரவில்லை. மனதில் அந்த கூச்சலிட்டும் பெண்ணை பற்றி எண்ணங்கள் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தது. யார் அந்த பெண்? ஏன் அவள் அப்படி கூச்சலிட்டாள்? ஏன் அனைவரும் அமைதியாக இருந்தனர்? இல்லையெனில் ஒரு குழப்பமும் ஏற்பட்டிருக்க வேண்டும். பிறகு எனக்கு ஏன் மனதில் சிறிது பயமும் தொடங்கியது. ஏனெனில் இந்த மாளிகை காட்டின் நடுவில் தான் அமைந்திருந்தது. அருகிலுள்ள கிராமம் ஒரு 3-4 மைல் தூரத்தில் தான் இருந்தது. நான் 2 நாட்களுக்கு இந்த கிராமத்திற்கு வந்திருந்தேன்.
ஏனெனில் நான் பழக்க வழக்கங்கள் எல்லாம் நகரத்தில் தான் வசித்து வந்தேன். திருமணத்திற்கு முன்பு இது பற்றி யோசித்திருந்தோம். நகரத்தில் இவர்களின் பங்களா மிக அழகாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த மாளிகை இவ்வளவு பெரியதாக இருப்பதாக நான் எதிர்பார்க்கவில்லை. இங்கு எத்தனை அறைகள் இருக்கின்றன என்று கூட எனக்கு தெரியவில்லை. இந்த வீட்டு தோட்டமும் மிக பெரிதாகத்தான் இருந்தது. இந்த மாளிகையில் நுழையும் போது ஒரு அரண்மனைக்குள்ளே நுழைவது போலேதான் எனக்கு தோன்றியது. சுற்றும் முற்றும் பார்த்தேன். இவர்களின் செல்வத்தை கண்டு என் கண்களும் வியப்பால் ஆழ்ந்தனர். என் அறை பூக்களாலும் மெழுகுபர்த்திகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. என்னை பற்றி நான் எவ்வளவோ பெருமைப்படுத்தினாலும் அது சிறிதளவாகத்தான் தோன்றியது. எங்கள் இருவரையும் பார்த்து எல்லோரும் பெருமிதமான ஜோடி என்று பேசினார்கள். ஆனால் இன்றிரவு நான் கேட்டதை என் மனதில் ஒரு பயங்கரமான சந்தேகத்தை ஏற்படுத்திவிட்டது. பிறகு எதை பற்றி யோசித்து கொண்டே இப்பொழுது தூங்கினேன் என்றே எனக்கு தெரியவில்லை. நான் மீண்டும் தூக்கத்தில் ஆழ்ந்து விட்டேன். மறுநாள் காலையில் விக்னேஷ் புன்னகையுடன் என்னை எழுப்பினான். எழுந்திருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது மேடம். இதுதான் வாழும் நகரம் இல்லை. படுக்கையில் புரண்டு கொண்டே இருக்க முடியாது என்றான். நான் மெதுவாக கண்களை திறந்தபோது அவன் எழுந்து விட்ட பிறகு விக்னேஷ் படுக்கையிலிருந்து எழுந்து தன் ஆடைகளை எடுத்து கொண்டிருந்தான். உன் திருமண ஆடை ட்ரெஸ்ஸிங் ரூமில் தான் இருக்கின்றது, அதை அங்கேயே போட்டுக்கொள் என்று கூறிவிட்டு குளியலறைக்குள் சென்று விட்டான். நான் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்திருந்த போது முதலில் நான் நினைத்தேன், இரவில் நான் கேட்டது ஒரு கனவாக இருக்குமோ என்று. அந்த எண்ணத்துடனேயே என் அறையில் உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள் நுழைந்தேன். அங்கே நிறைய தங்க நகைகள் மற்றும் பட்டு புடவைகளும் இருந்தது. என் கண்கள் வியப்பால் ஆழ்ந்தது. நான் குளித்துவிட்டு அந்த ஆடைகளை அணிய எனக்கு சிரமமாகத்தான் இருந்தது. விக்னேஷ் அறையை விட்டு வெளியேறிவிட்டான். சிறிது நேரத்தில் சில பெண்கள் வந்து என்னை அலங்கரிக்க தொடங்கினார்கள். நகையை அணிவித்தனார்கள். அலங்கரித்து வெளியே வந்தபோது என் மாமனார் அங்கு உள்ள நாற்காலியில் அமர்ந்திருந்தார். அவர் என்னை பார்த்து புன்னகைத்தார். பிறகு என் அருகில் வந்து என்னை ஆசீர்வதித்து எனக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் நோட்டுகளை கொடுத்தார். பிறகு என்னை எங்கள் வீட்டிற்கு வெளியேவும் அழைத்து சென்றார். வெளியே கிராமத்து பெண்கள் என்னை பார்க்க காத்திருந்தார்கள். நான் அவர்கள் அனைவரையும் பார்த்து நலம் விசாரித்தேன். அப்போது வெயிலில் நீண்ட நேரமாக அவர்களும் காத்திருந்தார்கள். என் மாமனார் கூறினார், இவள்தான் என் மகனின் மனைவி என்று அறிமுகமும் படுத்தினார். அனைவரும் எனக்கு வணக்கம் என்று கூறினார்கள். நான் சிறிது நேரமே நின்றேன்.
வெயிலில் என்னை சோர்வடைய செய்துவிட்டது. ஆனால் நான் விரைவாக என் அறையின் உள்ளே சென்று ஓய்வெடுக்கவும் ஆரம்பித்து விட்டேன். என் கணவனை நான் என் முதல் இரவு அறையில் மட்டுமே சந்தித்தேன். மற்ற நேரங்களில் அவர் ஆண்களுடனே இருந்தார். கிராமங்களில் வழக்கங்கள் வித்தியாசமாகத்தான் இருந்தது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் குறைந்த நேரமே செலவிடுகின்றார்கள். மற்றவர்களுடன் அதிக நேரம் கழிக்கின்றார்கள். என்னுடனும் அதேதான் நடந்தது. இந்த நேரத்தில் நான் மிகவும் சோர்வடைந்தேன். அதனால் எனக்கு விரைவாக தூக்கம் வந்துவிட்டது. அதன் பிறகு நானும் தூங்கிவிட்டேன். கிராமத்து சூழலால் நீ களைத்து விட்டாய் போலிருக்கின்றது என்றான். பிறகு அன்பாக என்னை பார்த்து சிரித்தான். நான் கண்களை சிறிது புன்னகைத்த போது நான் விக்னேஷிடம் கூறினேன், விக்னேஷ், விரைவாக டெல்லிக்கு திரும்பி போகலாமா? இந்த சூழலுக்கு நான் பழகவில்லை என்றேன். அப்போது என் வார்த்தைக்கு பிறகு விக்னேஷ் சிரிப்பதை நிறுத்திவிட்டான். படுக்கையில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தான். இப்பொழுது அது சாத்தியம் கிடையாது, ஆனால் முயற்சி செய்கின்றேன் என்று சொன்னான். நான் தூக்கத்தில் இருந்தாலும் கண்களை விழித்து அவனை உற்று பார்த்தேன். விக்னேஷ் தான் இந்த கிராமத்தில் 2 நாட்களுக்கு மேல் தங்க முடியாது. இது உனக்கு நன்றாக தெரியும். இங்கே இருக்க எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இங்குள்ள ஆடைகள், வாழ்க்கை முறை எல்லாமே எனக்கு சற்று மாற்றத்தை ஏற்படுத்தி தருகின்றது என்று சொன்னாள். பிறகு அவனும் கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் முறைத்தபடியே உட்கார்ந்திருந்தான். நீ எது வேணாலும் பேசிக்கொள், ஆனால் இப்பொழுது இங்கிருந்து செல்ல முடியாது என்று கூறினான். அதன் பிறகு அவளும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. இரவில் எனக்கு தூக்கங்கள் வர கஷ்டமாக இருக்கின்றது என்று எடுத்து கூறினாள். இந்த வார்த்தைகளை கேட்டு அவன் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைத்து பிடித்தான். பிறகுதான் சோர்வால் தூங்கிவிட்டான். நான் தூங்கிய பின் நடு இரவு வந்தது. ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து மீண்டும் அந்த கூச்சல் சத்தங்கள் என் கண் திடீரென்று விழித்தது. அதே பெண்ணின் குரல். நான் உடனே எழுந்து உட்கார்ந்து விக்னேஷை உடனே எழுப்பினேன். அவன் தூக்கத்தில் கண்களை திறந்து என்னை பார்த்தான். விக்னேஷ், யாரோ கத்தும் சத்தம் கேட்கின்றது என்றேன். விக்னேஷ் என் பக்கம் பார்க்காமல், என்ன சத்தம்? எனக்கு எதுவுமே கேட்கவில்லை என்றான். உடனே நானும் அதிர்ச்சி அடைந்தேன். இது எப்படி சாத்தியம்? எனக்கு மட்டும் தெளிவாக அந்த பெண் கத்தும் சத்தம் கேட்டது, அவனுக்கு கேட்கவில்லை என்கின்றான் என நான் வியப்புடன் அவனை பார்த்தேன். இந்த பெண்ணின் குரல் எனக்கு கேட்கவில்லையா என்று கேட்க நானும் அவனுக்கு பதிலளித்தான்.
இல்லை, எனக்கு இந்த சத்தமும் கேட்கவில்லை. நான் தூங்குகின்றேன், என்னை தொந்தரவு செய்யாதே என்றான். இவ்வாறு கூறிவிட்டு அவன் மீண்டும் தூங்கிவிட்டான். நான் பயத்தால் நடுங்கினேன். இந்த சத்தங்கள் எனக்கு மட்டுமே கேட்கின்றவா, இது ஏதோ பேய் பிசாசோ என்று எண்ணிய போது என் உடல் முழுவதும் நடுக்கம் எடுத்தது. பயத்தால் நான் விக்னேஷின் அருகில் ஒட்டி கொண்டே படுத்தேன். என் இதயம் வேகமாக அடித்து கொண்டிருந்தது. மறுநாள் காலையில் இந்த பங்களாவில் ஒரு நாள் கூட தங்க நான் தயாராகவில்லை. எனக்கு பேய் பிசாசுகள் மிகவும் பயம் என்று கூறி அதிகாலையிலேயே விக்னேஷிடம் டெல்லிக்கு திரும்புவதற்காக போராடினேன். நான் டெல்லிக்கு திரும்ப வேண்டும், எனக்கு பயமாக இருக்கின்றது. 2 நாட்களாக யாரோ அலறல் சத்தம் எனக்கு மட்டும் கேட்கின்றது. நான் கேட்டுக்கொண்டிருந்தேன், ஒரு பெண் உதவிக்காக அழைப்பது போல சத்தமும் கேட்கின்றது என்று. அப்போது நான் இங்கே இருக்க முடியாது என்றேன். பயத்தின் காரணமாக என்னால் அங்கு இருக்க முடியவில்லை. எனக்கு அழுகை வந்தது. அப்போது விக்னேஷ் என்னை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். அவன் மீண்டும் மீண்டும் பார்த்தான். பிறகு அவன் கூறினான், பல வருடங்களாக இந்த மாளிகையில் இப்படித்தான் இருக்கின்றார்கள். யாராவது இப்படி சத்தங்கள் போடுகின்றார்களா உனக்கு கேட்பது போல? ஆனால் எந்த ஒரு சத்தமும் எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லையே. பிறகு அவன் சொல்வதைப் போல இருந்தால் என் அண்ணியும் இங்கு எப்படி இருக்க முடியும் என்று எனக்கு ஆறுதலாக கூறினார். ஆனாலும் அவனது இந்த வார்த்தையும் எனக்கு அமைதியை தரவில்லை. எனக்கு ஊருக்கு செல்வதற்கான மனம் மட்டுமே இருந்தது. இப்படி காலை முடிந்தது. காலை உணவு நேரத்தில் என் மைத்துனர் என் கணவனிடம் கேட்டார், நீங்கள் டெல்லிக்கு எப்போது திரும்ப போகிறீர்கள் என்றார். இதை கேட்டவுடன் விக்னேஷின் கையிலிருந்து டீ கப் நழுவியது. ஆனால் நான் மனதிற்குள் மகிழ்ச்சியாக இருந்தேன். யாரோ ஒருவருக்காவது எங்களை ஊரிற்கு அனுப்பி வைப்பதற்கு பற்றி யோசனை வந்தது என்று. அப்போது விக்னேஷ் மிகவும் சிரமத்துடன் சொன்னான், அண்ணா, நீங்கள் சொல்வது போலவே நானும் செய்கின்றேன் என்று அவன் தன் அண்ணன் பேசுவதை பார்த்து பயத்துடனே பேசினான். மைத்துனர் சாப்பிடுவதை தொடர்ந்தார். இன்று மாலைக்குள் நீ டெல்லிக்கு புறப்பட தயாராகு, அங்குள்ள வேலைகளை பார் என்றார். என் கணவனும் சரி என்றார். நான் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்து கொண்டிருந்தேன். விரைவாக நாற்காலியை விட்டு எழுந்தபோது என் மைத்துனர் சொன்னார், சரண்யா, ஏன் எழுந்து விட்டாய், சாப்பிடு என்றார். உடனே நான் கூறினேன், மாலைக்குள் புறப்பட வேண்டும் அல்லவா, நேரம் கறந்துவிடும் என்றேன். என் வார்த்தைகளை கேட்ட மைத்துனர் விக்னேஷுடன், அவள்கிட்ட நீ எதுவுமே சொல்லவில்லையா என்று கேட்டான். அப்போது இனி இவள் இந்த மாளிகையை தான் தங்கிவிடுவாள் என்று நீ எதுவுமே கூறவில்லையா என்றபோது இந்த வார்த்தைகளை என் இதயத்தில் குத்தியது போல் இருந்தது. நான் வெளியேறி முகத்துடன் விக்னேஷை பார்த்தேன். அவன் சொன்னான், அண்ணா, நான் மறந்து விட்டேன் என்றான். என் மைத்துனர் மீண்டும் என்னிடம் சொன்னார், சரண்யா, நீ இப்போது எங்கள் எங்கள் கௌரவம். எங்கள் வீட்டு பெண்கள் இந்த மாளிகையை விட்டு வெளியே குறைவாகவே தான் செல்கின்றார்கள். நீ இங்கேயே இரு, ஊருக்கு விக்னேஷ் மட்டுமே போகின்றான் என்றார். இதை கேட்டவுடன் நான் அதிர்ச்சி அடைந்தேன். அப்போது விக்னேஷ் ஏன் இதை முன்பே சொல்லவில்லை? அவன் முதலில் சொன்னது சிறிய நாட்கள் மட்டும்தான் இந்த ஊரில் தங்க வேண்டும், பிறகு உன்னை நகரத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்றுதான் கோபத்தால் சொன்னான். அப்போது என் செயலை பார்த்து எல்லோரும் என்னை கோபத்துடன் திட்டினார்கள். சிறிது நேரம் கழித்து விக்னேஷ் அறைக்குள் வந்தான். நான் அழத் தொடங்கிய போது நான் சொன்னேன், நான் இந்த பேய் இருக்கும் இடங்களில் இருக்க மாட்டேன், நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள் என்று சொன்னேன். இருவரும் நகரத்தில் சந்தோஷமாகத்தான் இருந்தோம் என்று சொன்னீர்கள். நீங்கள் அண்ணனிடம் போய் சொல்லுங்கள் என்றேன். அப்போது அவன் என் அருகில் வந்து அமர்ந்து மிகவும் அன்பாக சொன்னான், நான் இப்போது உன்னை நகரத்திற்கு அழைத்துச் செல்ல முடியாது. சில மாதங்கள் இங்கேயே இரு. இங்குள்ள பெண்களை எப்படி வாழ்கின்றார்கள் அப்படியே வாழ். பிறகு நான் உன்னை அழைத்துச் செல்கின்றேன் என்றான். நான் உன்னை இல்லாமல் இங்கே இருக்க மாட்டேன். இரவு நேரத்தில் அந்த அலறல்கள் என் உயிரை வாங்கிவிடும். எனக்கு மிகவும் பயமாகத்தான் இருக்கின்றது என்று அவனிடமும் நான் கூறினேன். ஆனால் நான் சொல்வதை கேட்காமல் அவன் சாப்பிடுவதை தொடர்ந்து கொண்டிருந்தான். அந்த அலறல்களுக்கு கவனம் கொடுக்காதே, அது எதுவாக இருந்தாலும் உனக்கு எந்த தீங்கும் செய்யாது. இதை நான் உனக்கு உறுதியாக சொல்கின்றேன். நீ கதவை பூட்டியவை இரவில் எப்போதுமே வெளியே வராதே என்றான். விக்னேஷின் இந்த வார்த்தைகளை என்னை மிகவும் பயமுறுத்தியிருந்தது. நான் உடனே சொன்னேன், நான் தனியாக இந்த அறையில் தூங்கி இரவில் தூங்க முடியாது என்றேன். பிறகு விக்னேஷ் சிறிது நேரம் யோசித்தான். பிறகு சொன்னான், சரி, நான் என் அண்ணனிடம் சொல்லி ஒரு பணிப்பெண்ணை ஏற்பாடு செய்கின்றேன். அவள் உன்னுடன் இரவில் இந்த அறையில் தூங்குவாள். ஆனால் நீ மட்டும் கவனமாக இரு. அண்ணனுக்கு எந்த புகாரும் வரக்கூடாது என்று கூறினான். அவன் கூறியதை கேட்டு நான் மௌனமாக தலையாட்டினேன். விக்னேஷ் மாலையில் நகரத்திற்கு புறப்பட்டு விட்டான். நான் தனியாக இருந்தேன். இரவில் ஒரு பணிப்பெண் என் அறையில் வந்தாள். அவள் தரையில் படுக்கை விரித்து படுத்து கொண்டாள். இரவில் அந்த அலறல்கள் கேட்ட பொழுது எனது கண்களும் திறந்துவிடும். அந்த நேரங்களில் அந்த பணிப்பெண்ணும் திரும்பி திரும்பி படுத்து கொண்டிருப்பாள். எனக்கு சந்தேகம் வந்தது, அவளும் இந்த ஒலிகளை கேட்கின்றாளோ என்று. ஒரு முறை நான் அவளிடம் அந்த அலறல்களை பற்றி கேட்டேன். உடனே அவளுடைய முகமும் மாற்றம் அடைந்தது. அவன் பயந்து போனாள். நான் அப்படி எதுவும் கேட்கவில்லை என்று மறுத்துவிட்டு தலையவும் அசைத்தாள். ஆனால் அவளுடைய பயத்திலிருந்து நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது என்று.
நான் அவளிடம் சொன்னேன், எனக்கு தெரியும் நீ அந்த ஒலிகளை கேட்கின்றாய் என்று கூறினேன். அப்போது என் வார்த்தைகளை கேட்டு அவள் என்னிடம் கெஞ்சினாள், இந்த விஷயத்தை இந்த மாளிகையில் யாரிடமும் சொல்லிராதீர்கள், இல்லை என்றால் பெரிய பிரச்சனை வந்துவிடும் என்றாள். அவளுடைய பதில் எனக்கு இன்னும் ஆவலை ஏற்படுத்தியது. இந்த உண்மை என்ன, நான் கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். ஏனென்றால் இது பேய் பிசாசு விஷயமும் இல்லை என்று எனக்கு நம்பிக்கையும் ஏற்பட்டுவிட்டது. அடுத்த இரவு அந்த அலறல்கள் கேட்டவுடன் நான் எழுந்து அறையின் கதவருகே சென்றேன். மெதுவாக கதவை திறந்தேன். அந்த ஒலிகள் மேலே மாடியிலிருந்து வந்தது. நான் மெதுவாக மாடிக்கு ஏறினேன். அந்த ஒலிகள் இப்பொழுது தெளிவாக கேட்டனர். நான் அவற்றை பின்தொடர்ந்து மேலே சென்ற பொழுது ஒரு அறையை பார்த்து ஆச்சரியமடைந்தேன். அது என் மாமனாரின் அறையாகத்தான் இருந்தது. அந்த அறையிலிருந்து பெண்ணின் குரல் வந்து கொண்டிருந்தது. என் முகம் பயத்தில் வெளிரோறி போயிருந்தது. நான் மீண்டும் கீழே இறங்கி சென்று என் அறைக்கு வந்து என் இதய துடிப்புகளை அடக்க முயற்சித்தேன். என் மாமனார் அறையில் இருந்து வந்த குரலை கேட்டு என்னால் அதை ஏற்க முடியவில்லை. அவர் இப்படியும் இருக்க முடியுமா? அவரது மனைவி உயிரோடு இல்லை. மேலும் அவர் மறு திருமணமும் செய்து கொள்ளவில்லை. இந்த ஊருக்கு முன்பு அவர் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தார். பிறகு ஏன் அப்படிப்பட்ட குரல் வந்தது என நான் என்னுடையே பேசத் தொடங்கினேன். என் மனதில் அவருக்கு மிகுந்த மரியாதையும் இருந்தது. அவரை பற்றி இப்படி நினைக்கக்கூடாது நான் தயாராக இல்லை. என் கண்களில் கண்ணீர் வழிய தொடங்கியது. நான் என் படுக்கையில் அமர்ந்து அழத் தொடங்கினேன். என் மாமனார் இப்படி பெண்களுடன் தவறு செய்கின்றார். இல்லை இல்லை, இது சாத்தியமே இல்லை. கிராமத்தினர் அவரை மிகவும் மரியாதையாக நடத்துகின்றார்கள். பிறகு இது என்ன? இது அவரது இந்த எந்த வடிவம்? இந்த நாள் என் கண்களால் பார்த்து இதை பற்றி யோசித்து பல குழப்பத்திலே நான் குழம்பிக் கொண்டிருந்தேன். அப்போது ஏனென்றால் அவரை பற்றி இப்படி தவறான எண்ணத்தில் நினைக்க எனக்கு சிறிதும் தயாராக இருக்க முடியவில்லை. காலையில் அவர் அமைதியாக காஃபியை குடித்துவிட்டு டிஃபன் சாப்பிடுவதற்கு சென்றார். பின்பு என் கண்களை பார்த்துவிட்டு, உன் கணவர் உனக்கு போன் அடித்தாரா என்று கேட்டார். பின்பு நானும் தானாகவே சிரித்து கொண்டேன். பிறகு அவர் சொன்னார், விக்னேஷ் அங்கும் இங்கும் பிஸியாக இருப்பான், அதனால் தான் தொலைபேசி செய்ய முடியவில்லை போல என்றார். மீண்டும் நான் அவரது பேச்சுக்கு பதிலளிக்கவில்லை. அன்று அவரது முகத்தை பார்க்க கூட என் மனம் தயாராக இல்லை. இவ்வளவு கோபமாக இரட்டை வேடம் போடுகின்றாரே என்று இந்த மனிதர் என்று யோசித்து கொண்டேன். பகலில் நல்லவராகவும் நடித்தார். இரவாக எந்த எண்ணம் வரும்போதோ என் உடல் நடுங்கியது. நான் முடிவு செய்து விட்டேன், அவரது முகமூடியை கிழித்தெறிய வேண்டும் என்று. ஆனால் நான் என்னுடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய பிரச்சனையை விளைவிக்கப் போகின்றேன் என்று எனக்கு தெரியவில்லை.
என்று யோசித்தேன். பிறகு இரவும் ஆனது. நான் என் அறையில் படுத்திருந்தேன். மீண்டும் அந்த குரலை கேட்ட பொழுது நான் அந்த அறையின் வெளியே சென்றேன். அறையின் உள்ளே பார்த்தேன். ஒரு 18 வயது பெண் கதறி கொண்டிருந்தாள். அவளின் முகத்தில் வலி தெளிவாக தெரிந்தது. அவள் கைகளை கூப்பி நான் மானத்துக்காக அவரிடம் போராடினாள், கத்தினாள். ஆனால் என் மாமனார் கருணை இல்லாமல் அவளை என் மாமனார் சில காரியங்களையும் செய்தார். அதை பார்த்து என்னால் அதை தாங்க முடியவில்லை. எப்படியோ அந்த இரவை கடந்தேன். காலையில் நான் என் கணவனுக்கு போன் செய்து சொன்னேன், நீங்கள் என்னிடம் எவ்வளவு பெரிய பொய் சொல்கிறீர்கள். நீங்கள் சொன்னீர்கள் இந்த மாளிகையில் பேய்கள் உள்ளனர் என்று. ஆனால் அங்கு அப்படி எதுவும் இல்லை. அந்த குரல்கள் தான் கிராமத்தில் உள்ள பெண்களின் குரல்கள். உங்கள் தந்தை போன்ற ஒரு வெறியவனிடம் பலியாகி இருக்கின்றார்கள் என்று என் வாயில் வந்ததை எல்லாம் விக்னேஷிடம் சொன்னேன். என் பேச்சை கேட்டு அவன் கோபத்தில் வெடித்தான். நீ என் தந்தையை பற்றி இப்படி பேச உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும் என்று கத்தினான். என் வாயை மூடிக்கொள், இந்த மாளிகையில் உள்ள அனைவரும் அப்படித்தான் செய்கின்றார்கள். இல்லையென்றால் என் தந்தை உன்னை உயிரோடு கொன்று விடுவார் என்று என்னையும் மிரட்டினார். அப்போது விக்னேஷிடம் வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். அதாவது அவர் தனது அப்பாவின் இந்த கேடுகெட்ட செயல்களை பற்றி முன்பே அறிந்திருந்தார் போல. மேலும் அவரும் இதில் சேர்ந்திருந்தார். இதை கேட்டதும் நான் அப்போது போனை வைத்து விட்டேன். ஏனென்றால் இந்த தீமையை பார்த்துக்கொள் நான் சும்மா இருக்க முடியாது. எனக்கு ஒரு ஆதாரம் தேவைப்பட்டது. ஏனென்றால் எதிரியாக ஒரு வார்த்தை கூட சொல்ல யாருக்கும் துணிச்சல் இருக்கவில்லை. ஆனால் இரவு வருவதற்கு முன்பே நான் உடல்நிலை சரியில்லாது என்று சொல்லிவிட்டு அப்போது நான் கேமராவை மறைத்து வைத்து என் அறையில் பதுங்கியிருந்தேன். என் மாமனார் அவருடைய அறைக்கு எப்போதுமே மேலே செல்கின்றார் என்பது எனக்கு தெரியும். அதனால் நான் பின்புறத்தில் உள்ள மாடி படிக்கட்டுகளின் வழியாக வெளியேறி அவருடைய அழைப்பிற்கு சென்றேன். அறையின் வெளிப்புற ஜன்னல்கள் எப்போதுமே திறந்துதான் இருந்தது. நான் அப்போது ஜன்னல் வழியாக அவரது அறைக்குள் நுழைந்தேன். அந்த அறை ஒரு மணமகனின் அறை போல அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நான் ஜன்னல் அருகே ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டேன். அப்போது இரவு ஒரு மணி இருக்கும். என் மாமனார் அந்த அறைக்குள் வந்து முன்னால் இருக்கும் சோபாவில் அமர்ந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவரது வேலைக்காரர்கள் ஒரு மதுபாட்டில் மதுவும் கொண்டு வந்து மேசையில் வைத்தார்கள். நான் என் மொபைலின் கேமராவை ஆன் செய்து நடப்பதையெல்லாம் வீடியோ எடுத்து கொண்டிருந்தேன். சிறிது நேரம் கழித்து ஒரு 17 வயது பெண் அந்த அறைக்குள் வந்தாள். அவள் கத்தி கொண்டிருந்தாள். என்னை அவனது குடும்பத்தினருடன் அனுப்பி விடுங்கள் என்று மன்றாடினாள். அந்த வேலைக்காரர் அவனை உள்ளே தள்ளிவிட்டு வெளியேறினார். என் மாமனார் சோபாவில் அமர்ந்து அந்த பெண்ணின் பரிதாபகரமான காட்சியை பார்த்து அமைதியாகவே பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். அவள் அழுது கொண்டே கதவை தட்டி கொண்டு உதவிக்காக கத்தினாள். ஆனால் அவளது கூக்குரல் மாளிகையின் தடித்த சுவர்களில் மோதி மறைந்திருந்தனர். அங்கு உள்ளவர்கள் இந்த கொடுமையை பற்றி முழுக்க மௌனமாக இருந்தனர். அந்த பெண் கதவை தட்டி சோர்ந்து போன பிறகு என் மாமனாரிடம் வந்து கை கூப்பி, ஐயா, என்னை விட்டு விடுங்கள், நான் உங்கள் மகளின் வயதுதானே, என் மீது கருணை காட்டுங்கள் என்றாள். அவளது வேண்டுகோளை கேட்டவுடன் என் மாமனார் கோபத்துடன் எழுந்து அவளது தலைமுடியை பிடித்தெறிந்து கடுமையாக பார்வையோடு கத்தினார். என் முன்னால் துணிச்சலாக பேச உனக்கு எவ்வளவு தைரியமா? என் முன்னால் பேசுவதற்கு என்ன ஆகும் என்பதை இப்போது நான் காட்டுகின்றேன் என்று கூறி அவளை அடித்தது போல சித்திரவதைகளையும் செய்தார். அந்த பெண் வலியால் துடித்தாள். நான் இதையெல்லாம் பார்க்க முடியாமல் தவித்தேன். எப்படியோ என்னை கட்டுப்படுத்தி கொண்டு அங்கேயே நின்றேன். நான் எல்லாவற்றையும் கண்களால் பார்த்து கொண்டிருந்த பிறகு என் மாமனார் அந்த பெண்ணை பிடித்து சொல்ல முடியாத பல தவறுகளை எல்லாம் செய்தார். அந்த பெண்ணிடம் கூச்சலுடன் என் கூச்சலும் சேர்ந்தது. இதை கேட்டு என் மாமனார் உடனே பின்வாங்கினார். என் கூச்சலை கேட்டவுடன் அந்த அறையில் அந்த பெண்ணை தவிர வேறொரு நபர் இருக்கிறார் என்பதை அவரும் புரிந்து கொண்டார். அவர் என்னை தேடுவதற்காக முன்பாக நான் ஜன்னல் வழியாக வெளியே குதித்தேன். ஆனால் அவர் என்னை பார்த்து விட்டார். ஏனென்றால் நான் ஒரு தொழில்முறை உளவாளி இல்லை, ஒரு சாதாரண பெண்தான். நான் வந்த வழியே திரும்பி ஓடினேன். ஆனால் என் அறைக்கு பதிலாக மாளிகையின் பின்புறம் சென்று ஒளிந்து கொண்டேன். முழு மாளிகையும் அலைக்கழிக்கப்பட்டது. பலர் ஓடி காலடி ஓசைகள் கேட்ட பிறகு நான் ஒரு அடர்ந்த புதருக்குள்ளில் மறைந்து நின்றேன். பல வேலைக்காரர்கள் டார்ச் வெளிச்சத்தில் என்னை தேடினார்கள். நான் மூச்சுவிடக்கூட அப்போது மறந்து விட்டேன். இனி என்னை பிடித்தவர்கள் என்ற பயம் என்னை ஆட்கொண்டது. அப்போது நேரமும் கடந்து கொண்டே இருந்தது. அங்கிருந்து சென்ற பிறகு அவர்கள் போனதும் நான் அப்போதுதான் நிம்மதியாக பெருமூச்சு விட்டேன். மாளிகையின் சுவரோடு இணைந்திருந்த ஒரு பெரிய மரத்தில் ஏறினேன். அந்த மரத்தின் மேலிருந்த சுவரில் மறுபக்கத்தை பார்த்தேன். அங்கு ஒரு அடர்ந்த காடும் இருந்தது. நான் கீழே குதித்தேன். அந்த காட்டை கடந்து நான் எங்கே செல்வேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் தடையின்றி ஓடிக்கொண்டிருந்தேன். அப்போது விடியற் காலை வரும் நாள் நானும் வந்தேன். வெளிச்சம் படர்ந்து போனது. நான் ஒரு சாலையில் அடைந்தேன். அப்போது நகரத்தில் செல்லும் ஒரு பஸ் அங்கே வந்தது. நான் அந்த பஸ்ஸில் ஏறினேன். அப்போது பயணம் முழுவதும் என் முகத்தை துண்டால் மூடிக்கொண்டேன். அப்போது நகரத்தை சேர்ந்தவுடன் எனது அப்பாவின் நண்பரான ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இந்த வீடியோவை போட்டு காமித்தேன். ஏனென்றால் இந்த கிராமத்தின் அருவருப்பான விளையாட்டு முடிவுக்கு வந்தது.
என் மாமனார் மட்டுமல்ல, என் கணவரின் அண்ணன் மற்றும் எனது கணவரும் இதில் சிக்கினார்கள். அவர்கள் கிராமத்தின் சிறுவயது பெண்களுடன் வல்லுறவு செய்து அவர்களை வெளிநாட்டிற்கு விற்கின்றார்கள். சிலரை கொன்றும் விடுகின்றார்கள். என் கணவர் நகரத்தில் இருந்து இந்த வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அதனால் தான் அவர் என்னை தன்னுடன் அழைத்துச் செல்லவில்லை. நான் இப்பொழுது விவாகரத்து பெற்றுவிட்டேன். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடன் வாழ என்னால் முடியாது. என்னால் பல பெண்கள் காப்பாற்றப்படுவதில் மகிழ்ச்சியும் அடைந்தேன். அதன் பிறகு நானும் அந்த இடத்திலிருந்து வந்த சில நிம்மதியும் பல பெண்களை காப்பாற்றிய மகிழ்ச்சியையும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.